சுவிட்சர்லாந்து தமிழர்களே, உங்க வீட்டு திருமண மற்றும் இதர வைபவங்களுக்கு நவீன முறையில் அழைப்பிதழ் முதற்கொண்டு பரிசு பொருட்களை பெற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறீர்களா? இது மட்டுமா? உங்கள் கடை மற்றும் நிறுவனங்களுக்கு தேவையான டிஜிட்டல் பிரிண்டிங் ஸ்டிக்கர்களையும் ரோல் அப்ஸ், விசிட்டிங் கார்ட்ஸ் என்பவற்றையும் தரமான முறையில் அச்சிடுகிறோம். அச்சுத்துறையின் முன்னோடிகளாக 30 ஆண்டு காலம் சுவிஸ் தமிழர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை சுவிஸ் சேகர் பதிப்பகம் மட்டுமே.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு சிறப்பு செய்தி பகுதியினூடாக சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள் மிக முக்கியமானதொரு எபிசோடாக இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணா video பார்க்கறதோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஆணையர் அலுவலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய OHCHR வெளியிட்டிருக்கக்கூடிய புதிய அறிக்கை தான் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாகவே மாறி இருக்குது. ஆனா இது சம்பந்தமா பலருக்கும் தெரியாம இருக்கலாம். அதாவது இலங்கையில மோதல் தொடர்பான பாலியல் வன்முறை நடந்துச்சு இல்லையா, அதுக்கான நீதி இன்னும் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கான வலிமை சேர்க்கும் முகமாகத்தான் OHCHR இப்படியான ஒரு அறிக்கையை தரவுகளோடு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். இலங்கையில கடந்த 2009ஆம் ஆண்டோட உள்நாட்டு போர் முடிவடைஞ்சாலும் அதுக்கு பின்னராக அந்த சந்தர்ப்பத்திலையும் நடந்த பாலியல் வன்முறைகளும் அதுக்கு பின்னராகவும் நடந்தவை திட்டமிடப்பட்டவையாகவும் பரவலானவையாகவும் இருந்துச்சு அப்படின்னு இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுது. இது சம்பந்தமா நாங்க விரிவான செய்தி எங்களுடைய இணையதளம் மூலமா உங்களுக்கு வெளியிட்டிருந்தோம். பல ஊடகங்கள் இந்த முக்கியமான அறிக்கை தொடர்பில் பேசாம இருக்கிறது தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு கசப்பான உண்மையா பார்க்கப்படுது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமாவும் இருக்கும். இன்றைய இந்த video அறிக்கை தான் சுருக்கமா உங்களுக்கான அந்த விடயத்தை சொல்ல போகுது. உண்மையில ஈழத்தமிழர் தலையில தூக்கி வச்சு கொண்டாட வேண்டிய ஒரு செய்தி என்ன இதை பார்க்கலாம். இதுவரையில இந்த செய்தி தெரியாம இருக்கிறவங்க இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மிக முக்கியமாக இந்த அறிக்கையில ஒரு தலைப்பை பார்க்கலாம். நாங்க எல்லாவற்றையுமே இழந்துட்டோம், நீதி பெறக்கூடிய நம்பிக்கையினையும் கூட அப்படி என்ற ஒரு விஷயம்தான் குறிப்பா பார்க்கப்படுது. உள்நாட்டு போருக்கு அப்புறமா ஆண்களும் பெண்களுமா உயிர் பிழைச்சிருக்கிறவங்களுக்கு நீதி இன்னுமே கிடைக்கல, அது மறுக்கப்படுது. தண்டனை இன்மை என்ற கலாசாரம் இலங்கை அரசாங்கத்தின் மூலமாக தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு இந்த அறிக்கை வலியுறுத்துது. இந்த அறிக்கை சும்மா கிடையாதுங்க. ஒரு தசாப்த கால சிறப்பு கண்காணிப்பு விசாரணை, அத்தோட உள்நாட்டு போர்ல உயிர் பிழைச்சோருடனான ஆலோசனைகளை அடிப்படையா வச்சுதான் இந்த அறிக்கை கொண்டு வரப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா போர்க்காலத்துல அரச படைகள் உள்ளிட்ட தரப்பால மேற்கொள்ளப்பட்ட வன்புணர்வு, அதோட பாலியல் சிதைவு, அதையும் தாண்டி கட்டாய நிர்வாணம், பாலியல் அவமானம், இதெல்லாம் கொடூர செயல்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இதெல்லாம் நீடிச்ச அதிர்ச்சி ஏற்படுத்துறதும் சமூகங்களை உடைக்கிறதுக்குமான நோக்கமுடையவை அப்படின்னு சொல்லப்படுது. இது சும்மா தரவுகள் மூலமா எடுக்கப்படல, ஒரு உயிர் பிழைச்சவர் மூலமா சொல்லப்பட்டதா அந்த அறிக்கை சொல்லுது. அதாவது பாலியல் வன்முறை எப்பவுமே ஒருபோதும் நிற்காத சித்திரவதை அப்படின்னு அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வன்முறைகள் எல்லாவற்றையும் தாண்டி இலங்கை அரசு எடுத்துக்கொண்டது போருக்கு அப்புறமாக இராணுவ மயமாக்கலோட அவசரகால சட்டங்கள், இது எல்லாம் மூலமாக பால்நிலை அடிப்படையிலான வன்முறை தொடர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு அறிக்கை சுட்டி காட்டுது. உள்நாட்டு போருக்கு அப்புறமா உயிர் பிழைச்சவங்களுக்கு நாட்பட்ட உடல் காயங்கள், கரு அழிப்பு, உளவியல் பாதிப்பு, தற்கொலை எண்ணங்கள் இதனால துன்புறுத்தப்படுறதோட கண்காணிப்பு, அச்சுறுத்தல், துன்புறுத்தல் இது எல்லாம் கொடுக்கறதால புகார் அளிக்க கூட அவங்க தயங்குறாங்க. இந்த அறிக்கை வந்து இலங்கை அரசு உடனடியாக கடந்த கால பாலியல் வன்முறையை பகிரங்கமா அங்கீகரிச்சு முறையான மன்னிப்பு கோர வேணும் சர்வதேசத்துக்கிட்ட அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அத்தோட பாதுகாப்புத்துறை, நீதித்துறை, அத்தோட சட்டகத்துல உயிர் பிழைச்சோரை மையப்படுத்திய சீர்திருத்தங்கள், அதனோட சேர்த்து சுயாதீன வழக்கு தொடரல் அலுவலகம் அமைத்தல், அதையும் தாண்டி உளவியல் மற்றும் சமூக ஆதரவு வளங்கள் எல்லாம் பரிந்துரைக்கப்படுது, அதாவது கொண்டு வரப்பட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது.
Survivors, but survivors, both men and still being denied It calls on the government of Australia to take steps which past sexual violence
ஐநா மனித உரிமைகள் உயர் ஆணையர் வால்கர் டர்க் என்ன சொல்றாரு?
and others, and to issue
அங்கீகாரம், உண்மை, பொறுப்பு குரல், அத்தோட இழப்பீடுகள் இதெல்லாம் உயிர் பிழைத்தோரின் கண்ணியத்தை மீட்டெடுக்கிறதுக்கும் இலங்கையில நல்லிணக்கத்தையும் குணப்படுத்தலையும் முன்னேற்றத்துக்கும் இன்றியமையாதது அப்படின்னு சொல்றாரு. இலங்கை அரசு உள்நாட்டு பொறுப்பு குரலத்தோட சீர்திருத்தங்களுக்கு உறுதி அளிச்சாலும் இதுவரைக்கும் கணிசமான முன்னேற்றத்தை கொடுக்கல அப்படின்னு அறிக்கை சொல்லுது. சர்வதேச சமூகமும் இந்த பிரச்சனைகளை தலையிட வேண்டும் அப்படின்னு அந்த அறிக்கையில பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. இதுவரை காலமும் சரியான ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியாமலும் இருந்த ஆதாரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்ட காரணத்தாலேயும் எமக்கு எதிரான இலங்கை அரசோட பல்வேறு நாசகார வேலைகளுக்கான நீதிகள் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. ஆனா இந்த விடயத்துல இதுவரை காலமும் ஐநா மேற்கொண்ட ஆய்வுகளினுடைய அடிப்படையிலும் இறுதி களமுனையில் நின்று வந்த போராளிகளினுடைய சாட்சிகள் என்ற அடிப்படையிலும் ஒரு நல்ல செய்தி வெளியாயிருக்கிறது. போராளிகளுக்கு மேல் ஈழத் தமிழர்களுக்கும் கிடைச்ச ஒரு மாபெரும் வெற்றியா பார்க்கலாம். அத்தோட இந்த செய்தி நிச்சயம் எம் மண்ணுக்காக மடிந்த மாவீரர்களது ஆத்மாக்களை நிச்சயம் சந்தோஷப்படுத்தும், சாந்தப்படுத்தும் அப்படின்னு நம்புவோமாக. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.